அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நமக்கு பலவிதமான அழைப்புகள் வருகின்றது. அந்த அழைப்புகளை ஏற்றுக்கொண்டால் நமக்கு நன்மையான காரியங்கள் கிடைக்கும் என்ற வாக்குறுதியும் கொடுக்கப்படுகிறது. ஆனால் பெரும்பாலான அழைப்புகள் நாம் பலனடைவதை விட நம் மூலமாக அவர்கள் பலனடைவதற்கான அழைப்புகளாகவே இருக்கின்றன. சில அழைப்புகளை ஏற்று ஏமாற்றப்பட்ட அனுபவங்களும் நம்மில் பலருக்கு உண்டு. ஆனால் இயேசுகிறிஸ்து நமக்கு ஒரு உன்னத அழைப்பை கொடுக்கிறார். அதை குறித்தும் அதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன என்பதையும் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விளக்க வருகிறார் பாஸ்டர் பால்ராஜ் அவர்கள்.
Yaar Ivar நேயர்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்களை நாங்கள் உரித்தாக்கி கொள்ளுகிறோம். இந்த நேரத்தை நாங்கள் உங்களோடு செலவழிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நீங்கள் அடைகின்ற ஆன்மீக ஆசீர்வாதங்களையும் உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கான கேள்விகளையும் நீங்கள் உங்கள் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். உங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். உலகத்திலே ஒரு அழைப்பு ஒரு இடத்திலிருந்து வருகிறது என்றால் அந்த அழைப்பு எங்கிருந்து வருகிறதோ அதற்கேற்ற ஒரு பதிலைத்தான் நாமும் கொடுக்கிறோம். ஒருவேளை நம்மை ஒரு காரியத்திற்கு அழைக்கிறவர்கள் ஒரு சாதாரண மக்களாக, சமுதாயத்தில் அந்தஸ்து பெறாத ஒரு மக்களாக இருப்பார்களானால், பல நேரங்களில் மனிதர்களுடைய பண்பு என்னவென்றால் அவர்கள் அதற்கு அதிக கவனத்தை கொடுக்க மாட்டார்கள். இது மனித இயல்பு. ஆனால் அழைப்பு ஒரு உயர்ந்த இடத்திலிருந்து வருமானால் அதற்கு எந்த விலையையும் கொடுத்து அந்த அழைப்புக்கு அவர்கள் செவிமடுப்பார்கள். உடனடியாக அதற்கு அவர்கள் போவதற்கும் ஆயத்தமாக இருப்பார்கள். ஒருவேளை ஒரு பிரதம மந்திரியிடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு அழைப்பு வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது நம்முடைய மாநிலத்தின் முதலமைச்சரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு அழைப்பு வருகிறது, அல்லது நம்முடைய மாவட்ட ஆட்சியரிடத்திலிருந்து ஒரு அழைப்பு வருகிறது. இப்படி ஏதோ ஒரு உயர்ந்த இடத்திலிருந்து ஒரு அழைப்பு வருமானால் நாம் எவ்வளவு ஆத்திரத்தையும் வேகத்தையும் அதற்கு நாம் கொடுக்கிறோம்.
ஆனால் நான் இன்றைக்கு உங்களோடு கூட ஒரு அழைப்பை பற்றி பகிர்ந்து கொள்ள போகிறேன். யார் இந்த அழைப்பை கொடுக்கிறவர்? வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள ஒரு கடவுளிடத்திலிருந்து உங்களுக்கு வருகிற ஓர் அழைப்பு. இதற்கு முன் நான் சொன்ன அந்த பட்டியல் எல்லாவற்றுக்கும் மேலானவர், மேன்மையானவரிடத்திலிருந்து இந்த அழைப்பு நமக்கு வந்திருக்கிறது. மனிதர்கள் நம்மை அழைக்கும் போது அந்த அழைப்பு சில நேரங்களில் தற்காலிகமான ஒன்றாகவும் அல்லது அது ஒரு சூழ்நிலை சார்ந்ததாகவுமே அது அமையும். எல்லா நேரங்களிலும் அவர்கள் அந்த அழைப்பின் தொடர்பை நம்மோடு வைத்துக் கொள்ள மாட்டார்கள். ஆனால் சர்வ வல்லமை உள்ள கடவுள் நமக்கு கொடுக்கிற இந்த அழைப்பானது இது அதிக கனம் பெற்றது மாத்திரம் அல்ல, எல்லா வாழ்க்கையின் சூழ்நிலைகளிலும் நம்மோடு கூட அது தொடர்பில் இருந்து கொண்டே இருக்கும். அதைத்தான் நான் உங்களுக்கு இன்றைக்கு அறிவிக்க போகிறேன். நம்முடைய வேதாகமத்திலே மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே அவர் மனிதனாக வாழ்ந்த நாட்களிலே அவர் சொன்ன ஒரு வார்த்தையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள். நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார் என்று வருகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், வானத்தையும் பூமியையும் படைத்த ஒரு சர்வ வல்லமை உள்ள கடவுள் மனிதனாய் இந்த உலகத்திற்கு வந்து மனிதர்களுக்கு கொடுக்கிற அந்த அழைப்பைத்தான் நாம் இங்கே பார்க்கிறோம். அவர் சொல்லுகிறார், பாவிகளை மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன். எதற்கான அழைப்பை இயேசு நமக்கு கொடுக்கிறார் என்றால், மனம் திரும்புவதற்கான ஒரு அழைப்பு. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான மக்களே, ஒன்றை நீங்கள் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த அழைப்பு என்பது மனம் திரும்புதலுக்கு அழைக்க வந்தேன் என்று இயேசு சொன்னாரே, இந்த அழைப்பு என்பது உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களுக்கும் கொடுக்கப்படுகிற ஒரு அழைப்பாகும். இங்கே நம்ம வாசிக்கிற ஒரு வார்த்தை என்ன?
பாவிகளையே மனம் திரும்ப அழைக்க நான் வந்தேன் என்று ஆண்டவர் சொன்னார். பாவிகள் என்றால் யார் என்றால், உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் கடவுளுக்கு முன்பாக பாவிகள் தான். எல்லாரும் குற்றம் உள்ளவர்கள், குற்ற உணர்வுள்ளவர்கள். நம்முடைய பிறப்பே பாவத்தில் விளைந்த ஒரு பிறப்பு என்பதை நாம் மறுக்கக்கூடாது. இதைத்தான் திருமறையும் மிக தெளிவாக சொல்லுகிறது. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, பாவிகளை மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன். அப்படி என்றால் உலகத்துல எல்லாருக்கும் ஆண்டவராகிய இயேசு கொடுக்கிற ஒரு உன்னதமான ஒரு அழைப்பு. எதற்கான அழைப்பு? மனம் திரும்புவதற்கான அழைப்பு. மனம் திரும்புதல் என்றால் என்ன? ஒருவேளை நீங்கள் உங்களுக்கு அந்த வார்த்தை புரிகிறதா? மனமாற்றம் என்று அதை நாம் சொல்லலாம். அடுத்த வார்த்தை என்ன சொல்லலாம் என்றால் மனமாற்றம் என்று நாம் அதை சொல்லலாம். மனமாற்றம் என்கிற வார்த்தையை எப்படி புரிந்து கொள்வது? நம்முடைய சிந்தையிலும் நம்முடைய எண்ணங்களிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் ஏற்படுகிற தலைகீழ் மாற்றம் என்றுதான் அதை நாம் சொல்ல முடியும். நான் திரும்பவும் சொல்லுகிறேன், நம்முடைய எண்ணங்களிலும் நம்முடைய சிந்தனைகளிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் ஏற்படுகிற ஓர் தலைகீழ் மாற்றம். அப்படியானால் முன்பு இருந்த நிலையிலிருந்து மாறி அப்படியே எதிர்நிலையில கடவுளுக்கு ஏற்றவாறான ஒரு எண்ணத்தையும் சிந்தனையையும் மனப்போக்கையும் வாழ்க்கையையும் வைத்துக் கொள்ளுகிற ஒரு வாழ்க்கை, அதுதான் மனமாற்றம், மனம் திரும்புதல். இந்த வாழ்க்கைக்குத்தான் ஆண்டவர் நமக்கு இந்த அழைப்பை கொடுக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த அழைப்பு ஏதோ ஒரு மனிதனிடத்திலிருந்து வரவில்லை, சர்வ வல்லமையுள்ள கடவுளிடத்திலிருந்து வருகிறது. மனிதர்கள் உயர்ந்தவர்கள் கொடுக்கிற அழைப்புக்கு நாம் ஒருவேளை, நான் ஏற்கனவே சொன்னேன், நாம் அதிக கனத்தை கொடுப்போம் என்று. அதற்கு கூட நீங்கள் கனத்தை கொடுக்காவிட்டாலும் இந்த அழைப்புக்கு கட்டாயம் நாம் ஒவ்வொருவரும் சரியான ஒரு பதிலையும் கவனத்தையும் அதற்கு கொடுக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தைகளை சொன்ன போது அங்கே சுத்தி கூடி கூடி இருந்தவர்கள் இந்த வார்த்தையை அவர்கள் கவனித்துக் கொண்டே இருந்தார்கள். அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள் இயேசு கிறிஸ்து எதற்கான அழைப்பை கொடுக்க வந்தார். பொதுவாக இந்த வார்த்தையை ஆண்டவர் கூறின இடம் நீங்கள் கவனிப்பீர்களானால் பாலஸ்தீனா நாட்டிலே யூதர்கள் நடுவிலே இந்த வார்த்தைகளை கடவுள் பகிர்ந்து கொண்டார். அவர்கள் அதிகமான சமய பற்றுடையவர்கள். தங்களுடைய யூத மார்க்கத்திலேயும் தங்களுடைய நம்பிக்கைகளிலேயும் பாரம்பரியங்களிலேயும் அதிகமான நம்பிக்கை உடையவர்கள். அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்றால், நாங்கள் செய்கிற இந்த மத சடங்குகள், கடவுளுக்கு பலி செலுத்துதல் அல்லது புனிதமான சடங்குகளை நிறைவேற்றுதல், இதையெல்லாம் செய்தாலே போதுமானது, நாங்கள் கடவுளுக்கு முன்பாக சரியான மனிதர்களாக இருப்போம், எங்களுக்கு அதற்கென்ற ஒரு வாழ்க்கை முறையெல்லாம் அவசியம் இல்லை, அந்த வாழ்க்கை முறையை இந்த சடங்கு சார்ந்த வாழ்க்கை முறை அது ஈடு செய்துவிடும் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் கடவுள் அவர்களை பார்த்துதான் சொன்னார், நான் உங்களுக்கு கொடுக்கிற இந்த அழைப்பு என்பது மனம் திரும்புதலுக்கானது. இந்த மனம் திரும்புதலை நான் ஏற்கனவே அதற்கான விளக்கத்தை உங்களுக்கு சொல்லிவிட்டேன் அல்லவா? இந்த மனம் திரும்புதல் அதற்குரிய ஆசீர்வாதம் நான் சொன்னேன் அல்லவா? எண்ணத்திலும் சிந்தனையிலும் வாழ்க்கையிலும் ஏற்படுகிற ஒரு தலைகீழ் மாற்றம், கடவுளுக்கான ஒரு வாழ்க்கை முறையை தெரிந்து கொள்வது. எப்படி அது நமக்கு சாத்தியமாகும்? அதை சாத்தியமாக்குவதற்கு தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தேன் என்று சொன்னவர், அதை அடுத்து சில நாட்களில் அந்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கு, அந்த மனம் திரும்புதலை கொடுப்பதற்கு சிலுவை என்கிற மரத்திலே ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். எப்படி இந்த மனம் திரும்புதல் சாத்தியமாகும்? இந்த பலியாகிய இயேசுவை நான் நம்புவதின் மூலமாக, ஏற்றுக்கொள்வதின் மூலமாக, அவருக்கு என் வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பதின் மூலமாகவே அது நிறைவேறும். அதுதான் அழைப்புக்கு செவி கொடுப்பதற்கான ஒரு நல்ல பதிலாகும். ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த அழைப்பை ஒரு கடவுள், உயர்ந்த ஒரு கடவுளிடத்திலிருந்து உங்களுக்கு வருகிற இந்த அழைப்பை நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? அதை அங்கீகரித்திருக்கிறீர்களா? இல்லாவிட்டால் இன்றைக்கு சொல்லுங்கள், ஆண்டவராகிய இயேசுவே, நான் உம்முடைய அழைப்புக்கு செவிமடுக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையை அதற்கு தத்தம் செய்கிறேன் என்று சொல்லி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒப்புக் கொடுங்கள்.
இரண்டாவது ஆண்டவர் சொன்னார், இந்த மனம் திரும்புதலுக்கான அழைப்பு என்பது அது எப்படிப்பட்டது? அது சுகமடைதலுக்கான ஒரு அழைப்பை போன்றது. ஒரு வைத்தியர் ஒரு நோயாளியை அழைக்கும் போது நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்னால் அதற்கு என்ன அர்த்தம்? நான் உங்கள் நோயை நீக்கி உங்களை சுகப்படுத்துவேன் என்றுதானே அதற்கு அர்த்தம். அதுதான் ஒரு வைத்தியரிடத்திலிருந்து நமக்கு வருகிற அழைப்பினுடைய ஒரு பொருளாக இருக்க முடியும். பனிரெண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். இயேசு அதை கேட்டு, பிணியாளிகளுக்கு வைத்தியர் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறதை நீங்கள் கவனிக்கலாம். ஆண்டவர் இங்கே பிணியாளிகள் என்று யாரை சொன்னார்? பாவம் என்கிற பிணியினாலே, பாவம் என்கிற பிணியினுடைய விளைவினாலே தாக்கப்பட்டு சமுதாயத்திலே ஒதுக்கப்பட்ட நிலைமையில் இருந்த மக்களை பற்றி தான் ஆண்டவர் இவ்விதமாக சொன்னார். நீங்க மேல இருக்கிற வசனத்துல இப்படி வாசிக்கலாம். அவருடைய சீஷர்களை பரிசேயர்கள் என்கிற ஒரு மத தலைவர்கள் பார்த்து அவர்கள் சொன்னார்கள், உங்கள் போதகர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறது என்ன என்று கேட்டார்கள். பத்தாவது வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் வீட்டிலே போஜன பந்தி இருக்கையில் அநேக ஆயக்காரரும் பாவிகளும் வந்து இயேசுவோடும் அவருடைய சீஷரோடும் கூட பந்தி இருந்தார்கள். இவங்க யாரு? இந்த ஆயக்காரர்கள், பாவிகள் என்று அந்த நாட்கள்ல இவங்க ஒதுக்கி வச்சிருந்தாங்களே, யாரு? ஆயக்காரர்கள் என்றால் வரி வசூலிப்பவர்கள் என்று அர்த்தம். அந்த நாட்களில் இருந்த அந்த வரி வசூலிக்கிறவர்கள் அவர்கள் அநியாயமான முறையிலே அவர்கள் ஒரு சிலர் அந்த வரிகளை வசூ வசூலித்ததினாலே பொதுமக்களுக்கு அவர்களை பிடிக்காது, அவர்களை ஒதுக்கி வைத்திருந்தார்கள். பாவிகள் என்றால் யார்? அவர்கள் அன்றைக்கு இருந்த யூத தேவாலயம், எருசலேமிலே இருந்த தேவாலயம், அந்த தேவாலயத்தின் நடவடிக்கைகளுக்கோ அதனுடைய விதிமுறைகளுக்கோ அங்கு நடந்த கடவுளுடைய தொழுகைகளுக்கோ விலகி இருந்தவர்கள். அந்த தேவாலயத்தின் கட்டுப்பாடுகளுக்கு உட்படாமல் வெளியில் நின்று வாழ்ந்தவர்கள். அவர்களைத்தான் அவர்கள் பாவிகள் என்று ஒதுக்கி வைத்திருந்தார்கள். அவர்களை எந்த விதத்திலும் அவர்கள் அருகிலே சேர்த்து கொள்ளவில்லை. ஆனால் இயேசு சொன்னார், அவர்கள் பிணியாளிகளைப் போல இருக்கிறார்கள், வைத்தியனாகிய நான் வந்திருக்கிறேன், அவர்களுடைய ஆன்மீக பா பிணியாகிய அந்த பாவத்தை நீக்கி அவர்களுக்கு சுகம் கொடுக்கவே நான் வந்தேன் என்று சொல்லி அவர்களுக்கு தம்முடைய அழைப்பை கொடுத்தார். எனவே கிறிஸ்து உங்களுக்கு கொடுக்கிற அழைப்பு மனம் திரும்புதலுக்கான அழைப்பு மாத்திரமல்ல, அந்த அழைப்பு பாவம் என்கிற பிணியிலிருந்து சுகமடைதலுக்கான ஒரு அழைப்பு. அப்படி என்றால் அந்த பரம வைத்தியராகிய இயேசு உங்கள் ஆன்மாவுக்கு கொடுக்கிற அந்த இளைப்பாறுதலை, அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவரை உங்கள் வாழ்க்கையின் கடவுளாக, இரட்சகராக அறிந்து கொள்ளும் போதுதான் அந்த சுகம் சாத்தியமாகும். மூன்றாவது, இயேசுநாதர் சொன்னார், நான் இந்த உலகத்திலே இருக்கிற உங்களை என்னை பின்பற்றுவதற்கு அழைக்கிறேன். இப்ப நீங்க அந்த அதிகாரத்தை நீங்க கொஞ்சம் பின்னால வந்தீங்கன்னு சொன்னா, நீங்க அந்த கொஞ்சம் பின்னால நீங்க வந்தீங்கன்னு சொன்னா ஒன்பதாவது வசனத்துல நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னா, இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு போகையில் ஆயத்துறையில் உட்கார்ந்திருந்த மத்தேயு என்னும் ஒரு மனுஷனை கண்டு, எனக்கு பின் சென்று வா என்றார். அவன் எழுந்து அவருக்கு பின் சென்றான். இயேசு கொடுக்கிற அழைப்பு ஒரு கனம் மிகுந்த ஆண்டவரிடத்திலிருந்து வருகிற அழைப்பு. அது மனம் திரும்புதலுக்கான அழைப்பு மாத்திரமல்ல, சுகமடைதலுக்கான அழைப்பு மாத்திரமல்ல, அது அவரை பின்பற்றுவதற்கான அழைப்பு. இயேசு மத்தேயு என்கிற மனிதனை மாத்திரம் பார்த்து இந்த வார்த்தையை சொல்லவில்லை. அவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்ள விரும்புகிற எல்லா மனிதருக்கும் ஆண்டவர் கொடுக்கிற அழைப்பு என்னவென்றால், என்னை பின் செல்லுங்கள் என்பதுதான். இயேசுவை பின் செல்லுகிற வாழ்க்கைக்கு இயேசு உங்களை அழைக்கிறார். அவரிடத்திலே வாழ்க்கைக்கான சகல விதமான நெறிமுறைகளும் அவரிடத்தில் உண்டு. வாழ்க்கைக்கு தேவையான வழிகாட்டுதல்கள் அவரிடத்தில் உண்டு. வாழ்க்கைக்கு தேவையான நம்பிக்கை அவரிடத்திலே உண்டு. இந்த உலகத்தில் மாத்திரமல்ல, மரணத்திற்கு பிறகும் அவரை பின்பற்றுகிறவர்கள் உலகத்திலேயும் அவர்கள் சமாதானமாய் அவர்கள் கடவுளுக்கு ஏற்ற விதத்திலே வாழ்வார்கள். ஒரு நாள் கடவுளுடன் மோட்சத்துடன் வாழக்கூடிய பாக்கியத்தையும் அவர்கள் பெறுவார்கள். இதுதான் இந்த உயர்ந்த கடவுளிடத்திலிருந்து உங்களுக்கு வருகிற அழைப்பு. நண்பர்களே, இந்த அழைப்பு இன்றைக்கும் உங்கள் இதய கதவை தட்டி கொண்டிருக்கிறது. நீங்க இப்ப கூட சொல்லலாம், ஆண்டவராகிய இயேசுவே, இந்த அழைப்பை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். நான் மனம் திரும்புவதற்கான அழைப்பை ஏற்றுக்கொள்ளுகிறேன். என்னுடைய பாவ பிணி சுகம் அடைவதற்கான இந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ளுகிறேன். என்னுடைய உம்மை பின்பற்றுதலுக்கான இந்த அழைப்பை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். என்னுடைய வாழ்க்கையை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். என் பாவங்களை மன்னியும், என்னை கடவுளுடைய பிள்ளையாக மாற்றும் என்று மனம் வருந்தி ஆண்டவரிடத்திலே கேளுங்கள். நிச்சயமாகவே அந்த ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கைக்கு சொந்தமாக உங்களை அழைக்கிற இந்த சர்வ வல்லமை உள்ள கடவுளாகிய இயேசு அந்த அருளை உங்கள் வாழ்க்கையிலே கூட்டி கொடுப்பார். என்ன நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையை கடவுளுக்கு ஒப்பு கொடுப்பீர்களா? நீங்கள் என்னோடு சேர்ந்து இந்த தாழ்மையான பிரார்த்தனையை நீங்கள் ஏறெடுக்கலாம். ஆண்டவராகிய இயேசுவே, நான் என்னுடைய வாழ்க்கையை உமக்கு அர்ப்பணிக்கிறேன். உம்முடைய அழைப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீர் எனக்கு கொடுக்கிற இந்த மேன்மையான அழைப்புக்கு என் வாழ்க்கையை நான் தத்தம் செய்கிறேன் என்று சொல்லுங்கள். நிச்சயமாய் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த அழைப்பின் ஆசீர்வாதத்தை வாழ்க்கையிலே நீங்கள் உணர முடியும்.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்கிறேன், ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீ சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமீன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீ சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
பிரார்த்தனை செய்வோமா? என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, இந்த நல்ல நிகழ்வுக்காக நாங்கள் உமக்கு நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம். நீர் எங்களோடு கூட பேசினீர். நீர் எங்களுக்கு கொடுக்கிற இந்த மாபெரும் அழைப்பை ஏற்கவும் அதன் ஆசீர்வாதத்தில் பங்கடையவும் எங்களுடைய நேயர்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
மகனே, ஓ மகளே, உன் இதயத்தை தாராயோ, இப்போ தாராயோ, இப்போ தாராயோ. மகனே, ஓ மகளே, உன் இதயத்தை தாராயோ, இப்போ தாராயோ, இப்போ தாராயோ. கெட்ட மகனை போல துஷ்ட வழிகளிலே மட்டும் மிஞ்சி நீ அலைந்தா. கெட்ட மகனை போல துஷ்ட வழிகளிலே மட்டும் மிஞ்சி நீ அலைந்தா. உன்னை கட்டி பிடித்து முத்தமிட்டு அரவணைப்பேன் திட்டம் இது, நீ ஓடிவா. உன்னை கட்டி பிடித்து முத்தமிட்டு அரவணைப்பேன் திட்டம் இது, நீ ஓடிவா. மகனே, ஓ மகளே, உன் இதயத்தை தாராயோ, இப்போ தாராயோ, இப்போ தாராயோ. அஞ்சா மனதுடனே பஞ்சம பாதகங்கள் மிஞ்சவுமே நீ புரிந்தா. அஞ்சா மனதுடனே பஞ்சம பாதகங்கள் மிஞ்சவுமே நீ புரிந்தார். என் நெஞ்சம் உருகுதப்பா எந்தன் காயங்களிலே தஞ்சம் தருவேன் வாராயோ. என் நெஞ்சம் உருகுதப்பா எந்தன் காயங்களிலே தஞ்சம் தருவேன் வாராயோ. மகனே ஓ மகளே, உன் இதயத்தை தாராயோ, இப்போ தாராயோ, இப்போ தாராயோ. அங்கரங்கள் துளைக்க செங்கூருதி சுரக்க தொங்கி குருசில் மரித்தே. அங்கரங்கள் துளைக்க செங்கூருதி சுரக்க தொங்கி குருசில் மரித்தே. உன் பங்கம் அனைத்தும் போக்கி தங்க அரண்மனையில் சிங்காசனத்தில் அமர்த்த. உன் பங்கம் அனைத்தும் போக்கி தங்க அரண்மனையில் சிங்காசனத்தில் அமர்த்த. மகனே ஓ மகளே, உன் இதயத்தை தாராயோ, இப்போ தாராயோ, இப்போ தாராயோ. நித்திய ராஜ்யத்தில் நித்திய ஜீவனோடு நித்திய காலம் வாழலாம். நித்திய ராஜ்யத்தில் நித்திய ஜீவனோடு நித்திய காலம் வாழலாம். பரிசுத்த உலகமதிலத்தன் மணவரையில் நித்தம் சுகித்திடலாம். பரிசுத்த உலகமதிலத்தன் மணவரையில் நித்தம் சுகித்திடலாம். மகனே ஓ மகளே, உன் இதயத்தை தாராயோ, இப்போ தாராயோ, இப்போ தாராயோ.
நாம் மனந்திரும்பி பாவ நோயிலிருந்து சுகம் பெற்று இயேசுவை பின்பற்ற இயேசு கிறிஸ்து நம்மை அழைக்கிறார் என்று கேட்டோம். நம்மை பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுவிக்க தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவித்து உங்களை தெய்வத்தின் பிள்ளையாக மாற்றுவார். இந்த அழைப்பை ஏற்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், சி இருபத்தி ஆறு, ஜெய்நகர், திருவெறும்பூர், திருச்சிராப்பள்ளி ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று மூன்று. அலைபேசி எண் ஏழு ஐந்து ஒன்பது எட்டு ஒன்று மூன்று ஏழு நான்கு நான்கு ஒன்று மற்றும் ஒன்பது நான்கு எட்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு நான்கு ஒன்று. Email I D T V at Lala dot O R G dot I N.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் அழைப்பை ஏற்றுக்கொள்வதால் கிடைக்கும் உண்மையான நிம்மதி உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.